Welcome friends. Haryana state Panipat மாவட்டத்தில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அன்றாட வாழ்க்கையை ரொம்பவே கஷ்டப்பட்டு ஓட்டுற ஒரு ஏழ்மையான ஃபேமிலி தான் அவங்க. அந்த ஃபேமிலியில் வாழ்கிற தம்பதிக்கு ஒரு 23 வயதான பூஜா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்காங்க. பூஜா ஸ்கூல் முடித்த கையோட வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க குடும்பம் ரொம்பவே ஏழ்மையில் இருக்குது. இதனால் அவங்க மேற்கொண்டு காலேஜில் போய் படிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. அவங்க குடும்பத்தோட வறுமை காரணமாக ஸ்கூல் முடித்த கையோட அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜா அவங்க வீட்டிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ், அதாவது அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கடையில் தான் வேலை பார்க்குறாங்க. எப்போவுமே காலையில் 9 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. பூஜாவோட ஃபேமிலி ஏற்கனவே சொன்ன மாதிரி கஷ்டப்படுற ஒரு குடும்பம். அவங்கள்ட்ட வெஹிக்கிள்ஸ் எதுவுமே இல்லை. பைக்கு, சைக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. அதனால அந்த அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்க கடைக்கு அவங்க எப்போவுமே நடந்தே தான் போயிட்டு வருவாங்க. காலையில் வீட்டை விட்டு கிளம்பி 9 மணி வாக்கில் நடந்தே போய் அந்த கடையில் வேலை செய்வாங்க. வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் 6 மணிக்கு மறுபடியும் நடந்தே வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த கடை அவங்க வீட்டிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அதனால் அவங்க தினமும் நடந்து போயிட்டு வர்றது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இல்லை. இந்த மாதிரி இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாவே தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி டைமில் தான் மே 9, 2017 அன்னைக்கு காலையில் வழக்கம் போல் 9 மணிக்கு அவங்க வேலைக்கு கிளம்பி போயிருக்காங்க. அப்படி வேலைக்கு கிளம்பி போனவங்க சாயங்காலம் 6 மணி ஆகியுமே வீட்டுக்கு வரவே இல்லை. எப்போவுமே 6 மணி ஆச்சுன்னா ஷார்ப்பாக வீட்டுக்கு வந்துடுவாங்க பூஜா. ஆனால் அன்னைக்கு 6 மணி ஆகியுமே பூஜா வீட்டுக்கு வர மாதிரி தெரியல. இதனால் அவங்க பெற்றோர்கள் பூஜாவோட செல்லுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் பண்ணாலும் அவங்களோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இதனால் அவங்க பேரண்ட்ஸ் என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அந்த கடையில் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுத்துருப்பாங்க, அதனால தான் நம்ம பொண்ணு வரத்துக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு அமைதியாக இருக்காங்க. ஆனால் டைம் ஆகிட்டே இருக்குது. 7 மணி ஆகுது, 8 மணி ஆகுது. ஆனால் பூஜா வீட்டுக்கு வர மாதிரியே தெரியல. இதனால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த கடைக்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்கள் பொண்ணுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒர்க் கொடுத்துருக்கீங்களா, எங்கள் பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது கடை சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பொண்ணு வழக்கம் போல் 6 மணிக்கே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பூஜாவோட பேரண்ட்ஸ் ரொம்பவே ஆடி போயிட்டாங்க. வழக்கம் போல் கடையை விட்டு பூஜா கிளம்பியிருக்காங்க, ஆனால் வீட்டுக்கு வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பூஜா வழக்கமாக போகிற இடம், அவங்களோட நண்பர்கள், தோழிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையுமே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆனால் யாருமே பூஜா இங்கே வரல அப்படிங்கிற பதில் தான் சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவங்களோட பேரண்ட்ஸ் பயந்து போய் நைட்டு 10:30 மணி வாக்கில் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காலையில் வேலைக்கு போன எங்கள் பொண்ணு இன்னும் வீட்டுக்கு வந்து சேரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. ஆனால் போலீஸ் அந்த கம்ப்ளைண்ட்டை பெருசாகவே எடுத்துக்கல. உங்கள் பொண்ணு எங்கேயாவது போயிருப்பாங்க, வந்துருவாங்க, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் கூட போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணவே இல்லை. பூஜாவோட ஃபேமிலி ஒரு தாழ்த்தப்பட்ட ஃபேமிலி அப்படிங்கிறதுனால இந்த கேஸை வந்து அவங்க பெருசாகவே எடுத்துக்கல. இதற்கு இடைப்பட்ட நாட்களில் கூட பூஜாவோட ஃபேமிலி வந்து அவங்க பொண்ணை தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் போலீஸ் சைடில் இருந்து யாருமே எந்த இன்வெஸ்டிகேஷனுமே பண்ணலை. அந்த மாதிரி டைமில் தான் சரியாக மே 11, 2017 அப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஹரியானா ஸ்டேட் பானிபட்டில் இருக்க ரோக்தாக் அப்படிங்கிற ஒரு ஏரியாவிலேருந்து ஃபோன் வந்திருக்கு. அவங்க ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 23 வயதான ஒரு இளம் பெண்ணோட உடல் சிதைக்கப்பட்ட நிலையில் இங்கே இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனடியாக போலீஸும் அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. கிரைம் ஸ்பாட்டில் போய் பார்க்கும்போது அது 23 வயதான ஒரு இளம் பெண் அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனால் முகம் ஃபுல்லாக கொடூரமான முறையில் சிதைக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண முடியல. இதனால் போலீஸ் ரீசெண்டாக யாராவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது பூஜா அப்படிங்கிற ஒரு பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை பார்த்த போலீஸ் உடனடியாக பூஜாவோட ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பூஜாவோட ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் கிரைம் ஸ்பாட்ல இருந்து கிடைச்ச அந்த உடலை பூஜாவோட ஃபேமிலி கிட்ட காட்டுறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணோட உடல் முழுவதுமே சிதைக்கப்பட்டிருக்கு. முகம் வந்து யாருன்னே தெரியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கு. ஆனால் 9ஆம் தேதி பூஜா வெளியே போகும்போது என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ அதே ட்ரெஸ் தான் இந்த விக்டிமும் போட்டிருக்காங்க. இதனால இறந்து போனது எங்க பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. காலையில வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன பொண்ணுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்பவே கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த பொண்ணோட உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அட்டாப்சி ரிப்போர்ட் வருது. அதை படிச்சு பார்த்த போலீஸே ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பொண்ணை நரக வேதனைப்படுத்தி தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லுது. அந்த பொண்ணோட தலை மண்டை ஓடு உடஞ்சிருக்கு. ஏதோ ஷார்ப்பான பொருளை வச்சு கொடூரமான முறையில் அடிச்சிருக்காங்க. அடுத்ததா உடல் முழுவதும் கடிச்ச காயங்கள் இருக்கு. அந்த பொண்ணோட மார்பிள யாரோ கடிச்சிருக்காங்க அப்படிங்கிற பல் தடம் அங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட உடல்ல ஏகப்பட்ட காயங்கள் இருந்திருக்கு. அந்த பொண்ணோட முகமே அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணோட அந்தரங்க உறுப்புல ஏதோ ஷார்ப்பான பொருளை வச்சு குத்தியிருக்காங்க. இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை படிச்ச போலீஸ் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போய் இந்த கொலையை கண்டிப்பா ஒருத்தன் பண்ணியிருக்க முடியாது, கேங்கா சேர்ந்து தான் இந்த பொண்ணை சீரழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணவே ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கேஸ் மீடியாவுக்கு போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த கேஸ் ஹரியானா ஸ்டேட் ஃபுல்லாகவே வைரல் ஆகுது. எல்லா மீடியாவுமே இந்த கேஸை பற்றின அப்டேட்ஸை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் அவங்களோட முதல் கட்ட இன்வெஸ்டிகேஷனை அவங்களோட பேரண்ட்ஸ்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எதிரிகள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. கூடவே உங்கள் பொண்ணு யாரையாவது லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த மாதிரிலாம் எங்கள் பொண்ணு யாரையுமே லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கூடவே உங்கள் பொண்ணு யாரையாவது லவ் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் பேரண்ட்ஸ் ஒரு முக்கியமான விஷயத்த போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. கடந்த ஒரு வருஷமாகவே இந்த பூஜா அப்படிங்கிற பொண்ணை ஒருத்தன் லவ் டார்ச்சர் பண்ணியிருக்கான். என்னை லவ் பண்ணு, என்னை லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்கான். அவன் பூஜாவோட வீட்டிலேருந்து ஒரு 2 வீடு தள்ளி இருக்கிற ஒரு வீட்டில் தான் குடியிருந்திருக்கான். பூஜாவோட பேரண்ட்ஸ் வந்து போலீஸ்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுமித் அப்படிங்கிற ஒரு பையன் என் பொண்ணை வந்து லவ் பண்ணு லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கான். கூடவே ஒரு நாள் அவன் எங்கள் வீட்டுக்கே வந்து எங்கள் பொண்ணை திருமணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். ஆனால் நாங்கள் வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி நீங்கள் லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எங்கள் பொண்ணு அந்த மாதிரிலாம் நாங்கள் லவ் பண்ணலை, அவன் தான் என்னை லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுறான், அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. கூடவே அங்கே நின்றுட்டு இருந்த சுமித்தை அவங்க ஓங்கி அரைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி எதுக்காக என்னை லவ் பண்ணுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, போகிற வர இடத்தெல்லாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தே இப்போ எங்கள் வீட்டுக்கே வந்து டார்ச்சர் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. இது சுமித்துக்கு ரொம்பவே அவமானமாக போயிடுது. இதனால் அந்த பொண்ணை பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு வருது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அவங்க வீட்டு பக்கத்துல இருந்து கடைக்கு வேலைக்கு போகும்போதெல்லாம் ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். என்னையே அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல வம்பு பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு நடு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது கையை பிடிச்சி இழுத்து ரொம்பவே வம்பு பண்ணியிருக்கான். அதனால கடுப்பான பூஜா என்ன பண்றாங்க அப்படின்னா அவனை நடு ரோட்லயே ஓங்கி அரைஞ்சிடுறாங்க. இது சுமித்துக்கு இன்னுமே ரொம்ப அவமானமா போயிருச்சு. இதனால இந்த பொண்ணை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஆனால் அவள் என்னை அடித்து அவமானப்படுத்திட்டா, அவளை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட உதவி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் சுமித் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. இந்த பொண்ணை கடத்தி கொண்டு போய் வச்சு கற்பழிச்சு கொடூரமான முறையில் கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டப்படி தான் சரியாக மே 9ஆம் தேதி அவங்க எப்பவும் போல வேலைக்கு கிளம்பி போயிருக்காங்க. எப்பவுமே அவங்க வேலைக்கு நடந்து தான் போவாங்க அப்படிங்கிறதுனால அவங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஸ்மித் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பின்னாடியே கார்ல வந்திருக்கான். கார்ல வந்தவன் பூஜாவோட பக்கத்துல போய் காரை நிறுத்தி அவங்கள வலுக்கட்டாயமா காருக்குள்ள ஏற்றிருக்கான். கார்ல வந்து ஸ்மித் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வலுக்கட்டாயமா அந்த பொண்ணை கார்ல ஏற்றிருக்காங்க. கார்ல அந்த பொண்ணை ஏத்துனதுக்கு அப்புறம் பானிபட்டில் இருக்க ரோக்தாக் அப்படிங்கிற ஒரு ஒதுக்குப்புறமான பகுதிக்கு காரை கொண்டு போறாங்க. அங்க இருக்கிற ஒரு ஒதுக்குப்புறமான பகுதியில் ஒரு பாழடைஞ்ச பில்டிங் இருக்கு. ஏற்கனவே கட்டி கைவிடப்பட்ட ஒரு பாழடைஞ்ச பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்குக்கு பின்னாடி இருக்கிற புதற்குள்ள வச்சு இந்த பொண்ணை சீரழிக்க ஆரம்பிக்கிறாங்க. சுமித் அப்படிங்கிறவன் தான் முதல்ல போய் அந்த பொண்ணை சீரழிக்கிறான். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை கொடூரமான முறையில் சீரழிக்கிறாங்க. சீரழிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை கொடூரமான முறையில் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட அந்தரங்க உறுப்புல ஒரு ஷார்ப்பான பொருளை வச்சு குத்துனது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க ஒரு செங்கல் எடுத்து தலையிலேயே அடிச்சிருக்காங்க. இதனால அந்த பொண்ணு உயிரோட இருக்கும்போதே நரக வேதனை அனுபவிச்சு கடைசியாக இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் அவங்கள அப்படியே விட்டுட்டு போனால் போலீஸ் எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தலையை சிதைச்சிருக்காங்க. கொடூரமான முறையில் அவங்க யாருன்னே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கல் எடுத்து அவங்களோட தலையை சிதைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணை கொடூரமான முறையில் கொலை பண்ணிட்டு எல்லாருமே வந்த கார்லயே ஏறி கிளம்பி போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் சரியா மே 11ஆம் தேதி அந்த இடத்துக்கு ஒருத்தர் காலை கடனை கழிக்கிறதுக்கு வந்திருக்காரு. அப்படி அவரு காலை கடனை கழிக்க போகும்போது பில்டிங்குக்கு பின்னாடி இருக்க புதர்ல நாய்கள் எதையோ குதறிட்டு இருக்கு. இதை பார்த்து அவரு அந்த நாய்களை துரத்தி விட்டுட்டு அங்க என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்திருக்காரு. அப்படி பார்த்து அவருக்கு ஈரக்கொலையா நடுங்கிருச்சு. ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பொண்ணோட உடல் எந்த அளவுக்கு செதஞ்சு போயிருக்குமோ அதே மாதிரி அந்த பொண்ணோட உடல் செதஞ்சு போய் அந்த இடத்துல கொலை பண்ணப்பட்டு கிடக்குறாங்க. இதை பார்த்துட்டு தான் அவரு போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் தெரிய வந்ததுக்கப்புறம் உடனடியாக சுமித்தை கைது பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர்த்துல ஒருத்தனை மட்டும்தான் போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கிற 5 பேர் வந்து போலீஸ் எப்படி நம்மளை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. போலீஸ் தொடர்ந்து அவங்கள தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த கொடூரமான கொலை குற்றத்தில் ஈடுபட்ட சுமித்துக்கு கண்டிப்பாக கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், கண்டிப்பாக இவனுக்கு கோர்ட் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவோட அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க. தான் லவ் பண்ண பொண்ணு திரும்பி தன்னை லவ் பண்ணல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அந்த பொண்ணை கொடூரமான முறையில் சீரழிச்சு கொலை பண்ணியிருக்கான் சுமித். ஓவராலாக இந்த கேஸை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.